அகநானூறு பாடல். பாலை பொருள் தேடச் சென்ற தலைவன் விரைவில் வருவான். திணை: பாலை. துறை: தலைமகன் பிரிவின்கண் வேறுபட்ட தலைமகளை தோழி வற்புறுத்தியது. பாடியவர்: முள்ளியூர்ப் பூதியார். பாடப்பட்டவர்: தலைமகள். அறம் தலை பிரியாது ஒழுகலும் சிறந்து. கெழுக கேடு பல ஒன்றும் நாளும். வருந்தா உள்ளமொடு இருந்தோர்க்கு இல்க எனச். செய்வினை புரிந்த நெஞ்சினர் அலறு நுதல் மைஇர் ஓதி. அரும்படர் உழத்தல் செல் நாள் தாங்கல் வேண்டும் என்று. நல் மான்எல் வளை திருத்தினர் ஆயின். வருவர் வாழி தோழி. வலம்புரி வார் கயிற்று ஒழுகை நோன் சுவர்க்கொளீஇ. பகடு துறை ஏற்றத்து உமண் விழி வெரீஇ. உழைமான் அம் பிணை இன நிரிந்து ஓட. காடு கவின் அழிய உறைஇ கோடே. நின்று தின விளிந்த அம் பணை நெடுவே. கண் விடத் தெரிக்கும் மன்னா முத்தம். கழங்கு உறழ் தோன்றல. பழங் குழித் தாம் இன் கழி நறவின் இயல் தேர் நன்னன். விண் பொரு நெடு வரைக் கவாஅன். பொன் படு மருங்கின் மலை எறந்தோரே. தோழியே! அறம் தவறாமல் வாழ்பவர்க்கும், நெருங்கிய நண்பர்கள் துன்பத்தில் இருக்கும்போது உதவி செய்பவர்க்கும், கவலை இல்லாமல் வாழ்பவர்க்கும் வீட்டில் இருக்க இடமில்லை என்று கருதி, பொருள் தேடும் எண்ணத்துடன் சென்ற தலைவர், நறுமணம் கமழும் நெற்றியையும் மை தீட்டிய கண்களையும் உடையவளே! உன்னுடைய இந்த பிரிவுத் துயரை இன்னும் சில நாட்கள் பொறுத்துக்கொள் என்று கூறி, உனது அழகிய வளையல்களை சரிசெய்துவிட்டுச் சென்றார். அவர் கட்டாயம் திரும்பி வருவார். எப்படி வருவார் என்றால், பல முறுக்கிய கயிறுகளால் கட்டப்பட்ட பாரத்தை வலிமையான கழுத்தில் சுமந்து செல்லும் எருதுகள், உப்பு விற்கும் வணிகர்களின் குரலைக் கேட்டு பயந்து கலைந்து ஓடும் பெண் மான்களைப் போல காட்சியளிக்கும். கோடை வெயிலால் காய்ந்து போன மூங்கில்கள் வெடித்து சிதறும் சத்தத்தை கேட்டு முற்றிய முத்துக்கள் உருண்டு விழும். பழைமையான குகைகளில் இனிமையான கள் பெருகி வழியும். இப்படிப்பட்ட வளம் நிறைந்த மலைகளை உடைய நன்னனின் நாட்டை கடந்து அவர் வருவார். கவலை வேண்டாம். தோழியே! அறம் தவறாத வாழ்வும், நண்பர்கள் துன்பத்தில் உதவும் குணமும் இல்லாதவர்களே பொருள் தேடிச் செல்கிறார்கள். நெடிய மூங்கில்கள் வெடித்துச் சிதறும் கோடை காலத்தில் நன்னன் மலையைக் கடந்து உப்பு விற்கச் சென்ற வணிகர்கள் வருவார்கள். அவர்கள் வரும் வரை நீ வருந்தாமல் பொறுமையாக இரு. இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.